முதல் கவனம் தேவை வந்து நம்ம ஊர்ல மிஸ் பண்ற விஷயம் வந்து புரதம். நீங்க நாளைக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் பெற்றோர்களுக்கு, நீங்க வீட்டுல இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் வாத்தியார் இங்க இருந்து டீச்சர்ஸ் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்கு நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஒரு வாரம் நீங்க தினம் வந்து அந்த குழந்தை எவ்வளவு புரதம் சாப்பிடுகிறது என்று மட்டும் யோசிச்சு பாருங்க. புரோட்டீன் தெரியும் இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தெரியும் புரோட்டீன். ஒரு கிலோவுக்கு பாயிண்ட் எயிட் கிராம் புரோட்டீன் வேணும்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. உங்க வீட்டுல குழந்தை பத்து கிலோ இருக்கு, பத்து பன்னெண்டு கிலோ இருக்கு வெயிட்டு, பதினஞ்சு கிலோ வெயிட் இருக்குன்னா நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. அவ்வளவு புரதம் எடுக்குதா, ஒரு இருபத்தஞ்சு கிராம் ஆகுது புரதம் எடுக்குதான்னு பாருங்க. நிறைய நேரத்துல இருக்காது. நிறைய நேரத்துல காலையில ஆமா ரெண்டு தோசை சாப்பிட்டான், மத்தியானம் ஆமா கொஞ்சம் போல ஒரு அரிசி பருப்பு சோறு கொடுத்தோம், ராத்திரி ஒரு இட்லி சாப்பிட்டான், முந்தா நேரத்து சாப்பிட்டதுல ஒரு அடை சாப்பிட்டாங்க, அன்னைக்கு ஒரே ஒரு கோழி சாப்பிட்டான்னு நினைக்கிறேன், துண்டு சாப்பிட்டான், அன்னைக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி. கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா புரதங்கள் மிக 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 குறைவா இருக்கும். அதுவும் வந்து ஒரு புலால் உணவு தினம் சாப்பிடக்கூடிய, இல்ல புலால் உணவு வாரத்துக்கு மூணு நாளாவது இருந்தாவது கொஞ்சம் புரதம் கிடைக்கும். இல்ல சார் நான் வெஜிடேரியன், நான் புரதமே சாப்பிட மாட்டேன்னா, வெஜிடேரியன்னா நிறைய லெக்யூம்ஸ் சாப்பிடணும். நிறைய இந்த அவரைக்காய் குடும்பத்தை சேர்ந்த அவரைக்காய், பீன்ஸு, சுண்டல், கொண்டக்கடலை, நல்ல வெள்ளை கொண்டக்கடலை, சிவப்பு கொண்டக்கடலை அப்படி எடுத்திருந்தா கொஞ்சம் வந்திருக்கும். ஆனா வெஜிடேரியன் சொல்லிட்டு வெறும் சோத்தேரியனா இருந்தீங்கன்னு வைங்க, நல்ல சோறா வளைஞ்சு வளைஞ்சு உருட்டி உருட்டி சாப்பிட்டோம்னா கார்போஹைட்ரேட் மட்டும் தான் கிடைக்கும். அப்ப நல்ல போஷாக்கா குளு குளுன்னு இருப்பாங்க, ஆனா சத்து இருக்காது. எடை கூடி பிரயோஜனம் இல்ல, வலுவான எடை கூடணும். வலுவான எடை கூடணும்னா புரதம் இருக்கணும். புரதம் எதுல இருக்குங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். தினம் கொஞ்சம் சுண்டல், ஒரு பாசிப்பருப்பு சுண்டல், சிகப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, ஏதாவது ஒண்ணுல அந்த குழந்தைக்கு கொடுத்து கொண்டே வரணும். கண்டிப்பா கொடுக்க வேண்டியதுல முட்டை. உங்க குழந்தை தினசரி முட்டை சாப்பிடுதா? தினசரி குழந்தைக்கு வந்து ஒரு முட்டையோ இல்ல புரதச்சத்துள்ள நல்ல மீன்கள், மீன் கிடைக்கும் போது நல்ல மீன், கோழிக்கறி, எல்லாத்துலயும் புரதம் இருக்கு. ஏதாவது ஒரு புரதம் மிக மிக கவனமா வரணும். ஏன் புரதம் வேணுங்கிறது தெரியணும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சார் நல்லா தான் இருக்கான், பக்கத்து பையன் அவனுக்கு சளி பிடிச்சா இவனுக்கு வந்துருது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா அங்க உட்கார்ந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பிள்ளைக்கு காய்ச்சல் என் பிள்ளைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க பிள்ளைக்கு ஏன் வருது? அடிப்படையில அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவை பார்த்தா அதை எதிர்க்கிற ஒரு வைரஸ் வந்துச்சுன்னா அதை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பாற்றலை கொடுப்பது புரதம் மட்டும்தான். அந்த புரதம் நல்லா இருந்தாதான் நம்ம இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்து வரக்கூடியது புரதமா, அலர்ஜனா, இல்லைன்னா வைரஸா, இல்ல வந்து வேற ஏதாவது கிருமி வருதா, அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை நம் புரத உணவுகள் கொடுக்கும். அந்த புரத உணவு இல்லைன்னா அந்த எதிர்ப்பாற்றல் இருக்காது, டக்குனு இவனுக்குள்ள வந்து அது குத்தாட்டம் போட ஆரம்பிச்சிடும். ஸோ அடிப்படையில் முதல் கவனம் நமக்கு தேவை வந்து